ஆனந்தம் பெருகட்டும் அனைவருக்கும். நம்ம ஒவ்வொருத்தருமே ஆனந்தமா இருக்கணும் தானே ஆசைப்படுறோம். அந்த ஆனந்தத்திற்காக ஒரு வழிபாடுகள் இருக்கா? ஒரு பூஜை இருக்கா? இருக்குன்னா இருக்கு. அதுதான் நம்மளோட கோகுல அஷ்டமி கிருஷ்ண ஜெயந்தி. அந்த கிருஷ்ண ஜெயந்தியை மட்டும் யார் ஒருவர் வீட்டில் செய்கிறார்களோ அவர்கள் வீட்டில் கிருஷ்ணர் நடமாடுவார். குழந்தை செல்வம் கிடைக்கும், செல்வ செழிப்புகள் பெருகும், ஆரோக்கியங்கள் கிடைக்கும், வீட்டில் அபரீதமான நன்மைகள் கிடைக்கும். மிக முக்கியமாக கோகுல அஷ்டமிக்கு சூட்சமமான ஒரு உணவை வச்சீங்கன்னா அந்த குடும்பத்துல தீராத பிரச்சனைகளும் தீரும், கடனும் கூட சரியாகுங்கிறாங்க. என்னன்னு யோசிக்கிறீங்களா? தொடர்ந்து பாருங்க. கோகுல அஷ்டமி என்று எந்த நேரத்துல வழிபாடுகளை செய்யணும், என்ன மந்திரத்தை சொல்லணும், என்ன பிரசாதத்தை வைக்கணும் அப்படிங்கிறத முழுமையா பதிவு செய்யறேன். பயன்படுத்தி வளம் பெறுங்கள். வாழ்க. அருட்பெரும் ஜோதி. ஜெய் கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ண ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. எஸ், நம்மளோட வென்டாஸ்டிக்கான ஹாப்பி செலிப்ரேஷன் பூஜா அப்படின்னா கிருஷ்ணர் தான். ஏன்னா நமக்கு பகவத்கீதையை கொடுத்து உலகத்துல எதுவும் நிரந்தரம் இல்லை, ஆனந்தம் மட்டுமே நிரந்தரம் அப்படின்னு நமக்கு வெளிப்படுத்திய கிருஷ்ணர் இந்த பூலோகத்துல பிறந்த நாளைத்தான் கோகுல அஷ்டமி அப்படின்னு சொல்லுவோம். அஷ்டமி நெகட்டிவ் டேன்னு சொல்லுவீங்க, ஆனா அன்னைக்கே நம்ம தலைவர் தான் பிறந்திருக்கிறாரு. அதனால இனிமேல் அஷ்டமி நெகட்டிவ் இல்லை அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கங்க. ஆவணி மாதத்துல தேய்பிறை அஷ்டமி ரோகிணி நட்சத்திரத்துல தான் நம்மளோட கிருஷ்ண பகவான் இந்த உலகத்துல வெளிப்பட்டார். கிருஷ்ணர் பிறக்கும்போது சந்திரன் பார்த்தாராமா. அதனால சந்திரன் உதிக்கும் நேரமான மாலை ஆறு மணிக்கு மேலதான் கிருஷ்ணருக்கான ஜெயந்தியை பூஜையை செய்யணும். வரும் ஆகஸ்ட் இருபத்தி ஆறாம் தேதி சந்திரனுக்குரிய நாள்லயே இந்த கிருஷ்ண அஷ்டமி வர்றது, ஜென்ம அஷ்டமி வர்றது மிகச் சிறப்பு. ஸோ உங்க வீட்டில் நீங்க முந்தின நாள் நல்லா சுத்தமெல்லாம் பண்ணி வச்சுட்டு அன்றைய தினத்துல காலையில மதியம் விரதம் இருக்கணும். மெயினா என்ன சொல்றாங்கன்னா மூன்று நாளிகை விரதம் இருக்கணுங்கிறாங்க. ஒரு நாளிகைனா இருபத்தி நாலு நிமிடங்கள் தான். மூன்று நாளிகைனா நீங்க சுமாரா ஒரு மூணு மணி நேரம் விரதம் இருந்தா போதும். ஆனா நான் உங்களுக்கு சொல்றேன், காலை மதியம் உணவு எடுத்துக்காதீங்க. மிக முக்கியமாக பெண்களும் அல்லது குழந்தை வர வேண்டும் என்று நினைப்பவர்களும் ஆண் குழந்தை பிறக்க வேண்டும் என்று நினைப்பவர்களும், ஓகேங்களா, ரெடி பண்ணி வச்சுட்டு அதற்கப்புறம் காலை மதியம் உணவு எடுத்துக்காதீங்க. மாலை நேரத்தில் உங்க வீட்டில் இருக்கக்கூடிய பூஜை ரூம்ல எல்லாம் இருக்கக்கூடிய பொருட்களை எல்லாம் முன்னாடியே சுத்தப்படுத்தி வச்சதுக்கெல்லாம் சந்தன பொட்டெல்லாம் வச்சுட்டு அழகான ஒரு கிருஷ்ணர் பொம்மையை வாங்கி வச்சுக்கோங்க. அந்த கிருஷ்ணர் பொம்மையை வாங்கி வச்சு கிருஷ்ணருக்கு பிடிச்சதே என்ன தெரியுங்களா? அவலும் நெய்யும் தான். கிருஷ்ணருக்கு அவரோட நண்பர் குசேலன் அவல் கொடுத்தோம்னா அவர் கோடீஸ்வரர் ஆக்கினார். அதனாலதான் சொன்னேன், உங்களுக்கு செல்வம் பெருகணும்னா கோகுலாஷ்டமி என்று குழந்தைகளுக்கு அவல் கொடுப்பதும், கிருஷ்ணருக்கு அவல் வைத்து நாம் சாப்பிடுவதும், கிருஷ்ணருக்கு அவல் கொடுப்பதும் நமக்கு பெரிய செல்வ செழிப்பை ஏற்படுத்தி தரும் என்பதை புரிஞ்சுக்கங்க. ஸோ எல்லா குழந்தைகளுக்கு பிடிக்கக்கூடிய தேன் மிட்டாய், கம்பர்கட்டு, பொரி உருண்டை, நெய் உருண்டை, சீடை, முறுக்கு, அதிரசம் இது எல்லாம் தயார் பண்ணி வச்சுக்கோங்க. நிறைய வைக்க சொல்றாங்க. ஏன்னா குழந்தைங்கனாவே செலிப்ரேஷன் தான். நீங்கள் காடை செலிப்ரேட் பண்ணால் நம்மளாம் செலிப்ரேட் பண்ணுவார் காட் அப்படிங்கிறதா இதில் இருக்கிற சீக்ரெட். எல்லாம் தயார் பண்ணி வச்சுக்கிட்டு நீங்கள் உங்களோட வீட்டுக்கு பக்கத்தில் வீட்டில் பக்கத்தில் இருக்கக்கூடிய அருகம்புல்லை பறிச்சுட்டு வந்து ஒரு மஞ்சளில் பிள்ளையாரை பிடிச்சி அவரையும் வச்சுக்கணும், அதுக்கு பக்கத்தில் கிருஷ்ணரையும் வச்சுக்கணும். ஏன்னா ஆவணி மாசத்துல தான் நம்ம முதல் தலைவரான விநாயகரும் இந்த பிரபஞ்சத்தில் வெளிப்படுத்தியிருக்கார். அது செப்டம்பர் ஏழு, அதுக்கு தயாராகலாம். ஸோ அதற்கப்புறம் வந்து நீங்கள் வீட்டுக்கு வெளியே உங்கள் வாசல்ல இருந்து உங்கள் பூஜை ரூம் வரைக்கும் கிருஷ்ணரோட பாதம், உங்கள் வீட்டில் குழந்தைங்க இருந்தாங்கன்னா அவங்கள பாதம் போட சொல்லுங்கள். இல்லைன்னா சிம்பிள், நான் முடிஞ்ச ஒரு வீடியோ தனியாக போடுறேன். இந்த இந்த ஏரியா இருக்குல்லங்க, இதில் வந்து அரிசி மாவை தொட்டு இப்படி வச்சுட்டு ஒரு நாலு புள்ளி வச்சிங்கன்னா அழகான குழந்தை பாதம் மாதிரி வரும். ஸோ அந்த பாதத்தை லெஃப்ட் ரைட்டு நடந்து வர மாதிரி வீட்டு வாசல்ல இருந்து நேராக பூஜை ரூமுக்கு வர மாதிரி பாதத்தை வச்சுட்டு அதில் சந்தனமும் குங்குமமும் வச்சுட்டு கிருஷ்ணரை அழைக்கணும். கிருஷ்ணரை அழைச்ச உடனேயே நீங்கள் கிருஷ்ணருக்குரிய காயத்ரி மந்திரம், ராதாமாவுக்குரிய காயத்ரி மந்திரத்தையும் பெருமாளுக்குரிய மந்திரத்தையும் சொல்லணும். சொல்லிய பிறகு நீங்கள் தேங்காய் உடைச்சு பிரசாதங்களை வச்சுட்டு பழமெல்லாம் கொஞ்சம் எடுத்து கிருஷ்ணருக்கு நெய்வேத்தியம் செய்யணும். நெய்வேத்தியம் செஞ்சதுக்கு அப்புறம் உங்களுக்கு ஆண் குழந்தை வேண்டும் என்று நினைத்தால், குழந்தை பாக்கியம் கிடைக்க வேண்டும் என்று நினைத்தால், அந்த கிருஷ்ணர் பொம்மையை எடுத்து உங்க மடி மேல வச்சு மனமாற உண்மையாகவே ஒரு குழந்தை உங்க வயிற்றுல மடியில இருக்கு அப்படின்னு நினைச்சு அந்த குழந்தை ஆறாரிரோன்னு பாட்டு பாடி அந்த கிருஷ்ணர் அங்க வச்சு வழிபாடுகளை செய்யணும். ஆண்களும் பெண்களும் வீட்டில் இருக்கக்கூடிய பெரியவங்களும் இதை செய்யலாம், குழந்தை பாக்கியம் இருக்கிறவங்களும் இதை செய்யலாம். இதை செய்யறதுனால கிருஷ்ணர் ஆனந்தப்படுவார். கிருஷ்ணர் எப்படிங்க ஆனந்தப்படுவார் அப்படின்னு கேட்டீங்கன்னா, நமக்குள்ள ஒரு கிருஷ்ணர் இருக்கார்ல, அவர் ஆனந்தப்படுவார். அந்த கிருஷ்ணர் ஆனந்த, நமக்குள்ள இருக்கக்கூடிய ஆனந்த கிருஷ்ணர் ஆனந்தப்பட்டாவே நமக்கு தேவையான அத்தனை ஆனந்தமும் அத்தனை செல்வமும் நம்மை நோக்கி வரும். செஞ்சதுக்கு அப்புறம் அந்த இனிப்புகளை எல்லாம் முதல்ல சின்ன சின்ன குழந்தைகளுக்கெல்லாம் கொடுத்துட்டு வீட்டில் விரதம் இருக்கிறவங்க இந்த பிரசாதத்தை சாப்பிட்டுட்டு உங்கள் விரதத்தை நிறைவு செய்யலாம். நைட்டு படுக்க போகும்போது கிருஷ்ணரை மறுபடியும் கும்பிட்டுட்டு நல்லா உறங்குக கிருஷ்ணா, மிக விரைவில் எங்கள் வீட்டில் பிறந்து வாருங்கள், எங்கள் குடும்பத்தை செல்வ செழிப்பை தாருங்கள் என்று வேண்டிக் கொள்ளுங்கள். கண்டிப்பா இதை அனைவருமே செய்யணும். சில வழிபாடுகள் சில பேர் செய்வோம், செய்ய விட்டுருப்போம். ஆனா ஆனந்தத்திற்கான கடவுள், கொண்டாட்டத்திற்கான கடவுள், நம்மளோட வாழ்க்கையில ஆனந்தமாய் இருப்பதற்கான கடவுள்னாவே கிருஷ்ணர் தான். ஸோ அந்த கிருஷ்ணருக்கான சூட்சமமான இந்த தெய்வீக வழிபாட்டை அனைவரும் செய்யுங்கள். கிருஷ்ண ஜெயந்தி அனைவருக்கும் அனைத்து விதமான செல்வங்களையும் தர வேண்டும் என மனதார பிரார்த்திக்கின்றேன். அனைவருக்கும் கிருஷ்ண ஜெயந்தி நல்வாழ்த்துக்கள். யார் இந்த வழிபாட்டை செய்ய போறீங்க? கிருஷ்ணான்னு கமெண்ட் பாக்ஸில் மென்ஷன் பண்ணிட்டு இந்த பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. கிருஷ்ணருக்குரிய பல சூட்சும மந்திரங்களை நான் உங்களுக்கு டெலகிராமில் அனுப்பி விடுறேன், பயன்படுத்திக் கொள்ளுங்கள். வாழ்க வையகம், வாழ்க பணமுடன். நன்றிகள் கோடி. ஜெய் ஆனந்தம்.